பக்க நீளம் எல்லும் தடிப்பு டீயும் உடையதும் தடைத்திறன் ரோவும் உடையதுமான பதார்த்தத்தாலான சதுர வடிவ தட்டை கருதுக. எனது side length L thickness T உள்ள ஒரு மெட்டீரியல், அது இந்த ரெசிஸ்டிவிட்டி வந்து ரோவா. So resistivity rho. Okay. நிலற்றிய பகுதிகளால் காட்டப்பட்டுள்ள எதிர்முகங்களுக்கு இடையில் மின்தடை. இப்ப எலக்ட்ரிக் ரெசிஸ்டன்ஸ் கேட்கிறார். So electric resistance between two opposite faces shown by shaded area. இப்ப ஸோ இந்த டயக்ரத்துல பாத்தீங்கன்னா, ஸோ இந்த முகம் ஷேட் பண்ணிருக்குது, இதுவும் ஷேட். ஸோ இந்த நிலற்றிய பகுதிகளுக்கு இடையில இருக்கிற தடையை தான் கேட்கிறார். சரி, புது எண்ணத்துல தங்கி இருக்கு அப்படின்னு கேட்கிறார். ஸோ இப்படி ப்ரொபோஷனலா இருக்குமா, இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலா இருக்குமா கேள்வி. இப்ப இதுக்குள்ளால கரண்டை விட்டு இதுக்குள்ளால கரண்ட் எடுக்க, ஸோ கரண்டோட R is equal to rho L over A. இப்ப இந்த ரோன்றது ரெசிஸ்டிவிட்டி தடைத்திறன், எல்ன்றது லென்த், லென்த்ன்றது எந்த டிரெக்ஷன்ல போகுதோ அதோட இருக்கிற நீளம் தான் என்ன லென்த். ஏன்றது என்ன குறுக்குவெட்டு பரப்பு. அப்ப இப்ப இங்க இது எல்ன்னு வந்திருக்கா, இதை டி என்ன வந்திருக்கா. அப்ப என்ன வரும்? So R is equal to rho L தெரியாது, இங்க எல் வந்து இந்த பக்கம் நீளம். ஸ்கொயர் சீட்டுன்னு சொல்லிக்காரല്ലോ, சதுர வடிவ தட்டுன்னு சொல்லிக்காரല്ലോ. அப்ப ஸ்கொயர் வடி இது எல்ன்றது எல். அப்ப இப்ப லென்த் வந்து இது இந்த எல், எல் ஓவர் க்ராஸ் செக்ஷன் வந்து எல் இன்டு டி. அப்ப இங்க எல்லும் எல்லும் போயிடும். ஸோ ரோ வந்து கான்ஸ்டன்ட், இந்த மாறிலி தானே. R is equal to rho O T. இப்ப நீங்க ரோவை விட்டுட்டீங்களா R proportional to 1 over T. அப்படி என்ன ஆர் நேர டீக்கு தடிப்பு, டி என்னன்னா தடிப்பு, தடிப்புக்கு நேர்மாறு வீத சமன் வரும். அப்ப so inversely proportional to இப்படி ஒரு ஆன்சர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஸோ நான் தமிழ் இதுலையும் இங்கிலீஷ்லையும் மாறி போடுதார். எப்படி? ஸோ இந்த அதுக்கு சரி தமிழ்ல சரியா இல்லைங்க, நேர்மாறு வீத சமன் அங்க இண்டிபெண்ட் எழுதிட்டார். அப்ப ஸோ அந்த இங்கிலீஷ் மீடியா கேள்விக்கு என்ன ஆன்சர்? ஸோ இங்கிலீஷ்ல போட்டிருக்கிற கேள்விக்கு என்னென்ன ஆன்சர் வருமென்னா இண்டிபெண்டோ இல்லைன்னு வரும். ஓகே, தமிழ்ல கேள்விக்கு என்னென்னு வருமென்னா டீக்கு நேர்வீத சமன் வரும். அதில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கல தங்கி இல்லைன்றதை நேர்மாறு வீத சமன் எழுதிட்டேன். ரைட். அப்ப நான் போட்டதின்படி கேள்விக்கு நாலாவது வந்துடும். தமிழ் மீடிய கேள்விக்கு நாலாவதுல வரும். ஸோ இங்கிலீஷ் மீடிய கேள்விக்கு மூன்றாவதுல வரும். ஸோ இண்டிபெண்ட் ஆஃப் எல்லுன்னு வரும் இங்கிலீஷ் மீடியா கேள்விக்கு. தமிழ் மீடியத்தில் இருக்கிற கேள்விக்கு ஃபோர்த் ஆன்சர் டீக்கு நேர்மாறு வீத சமன் வந்துடும். ஓகே, இப்போ இங்கிலீஷ் மீடியாக்காரர் உங்களோட இங்கிலீஷ் மீடியா இதிலே பாருங்க, மற்ற தமிழ் மீடியாக்கள் தமிழ் மீடியத்தில் பாருங்க. ஓகே, நான் அது இங்கிலீஷ் மீடியத்தில் எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு தான் போடுறேன். ஸோ சில வேளை கவனிக்காம விட்டுறேன் இந்த இதில். ஸோ இண்டிபெண்டன்ன்றத தங்கி இல்லை அப்படின்னு வரைக்குள்ள அதை மாறி போட்டுறேன். சரி, அப்போ இந்த கன்செப்ட் விளங்குது எல்லாம். ஸோ இதை விஷயம் இதுல சின்ன கன்செப்ட் குறுக்குவெட்டு பரப்புன்றது இதை தான் எடுக்கணும். கரண்ட் எதுக்குள்ளால போதும் அதான் குறுக்குவெட்டு பரப்பு. ஸோ அது எலாங் the length இருக்குல்ல, அந்த கரண்ட் ஓடுற திசையில இருக்கிற நீளம் அதுதான் லென்த்தா வந்து வரும், எல்லாம் வந்து வரும். ஸோ இதான் கன்செப்ட்.